திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நூற்று எழுபத்தி ஐந்து, அதிகாரம் வெஃகாமை. ஒரு நாட்டின் அரசர் தனது பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாட அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். இதையறிந்து நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் புலவர்கள் பலர் வந்திருந்தனர். பிறந்த நாள் விழாவிற்கு வந்த அன்பர்களுக்கு நிறைய பரிசும் பொருளும் கொடுத்து அனுப்பினார். வெகு தூரத்திலிருந்து வந்திருப்பவர்களுக்கு அதிகமான பொருள் கொடுக்க வேண்டும் என நினைத்த அரசர் அவர்கள் திரும்பி போக வேண்டிய தூரத்தை கேட்டு அதற்கு ஏற்ப பொருள் கொடுத்து அனுப்பினார். அதிக தூரத்தில் இருந்து வந்தவர்களுக்கு அதிக பணம் கிடைத்தது. இதை கண்ட புலவர் ஒருவர் தனது முறை வந்தபோது, தாங்கள் எங்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று அரசர் கேட்க, அதற்கு நான் வைகுந்தம் போக வேண்டும் என்றார் புலவர். அப்படி சொன்னால் எல்லாரையும் விட மிக அதிகமாக பொருள் கிடைக்கும் என எதிர்பார்த்தார் புலவர். புலவர் கூறியதை கேட்டதும், வைகுந்தம் எவ்வளவு தூரம், அதற்கு எவ்வளவு பணம் கொடுத்து அனுப்புவது என்று புரியாமல் திகைத்தார் அரசர். உடனே தனது அவையில் இருந்த மூத்த அமைச்சர் ஒருவரை அழைத்து இது குறித்து கேட்டார். அமைச்சருக்கு புலவரின் பேராசை புரிந்தது. புலவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க விரும்பிய அமைச்சர், அரசே, வைகுந்தம் மிக மிக அருகில்தான் இருக்கிறது என்றார். அப்படியா என்று நம்ப முடியாமல் கேட்டார் அரசர். ஆம் அரசே, திருஞான சம்பந்தர் அழுதபோது அவருடைய அழுகுரல் கேட்டு பார்வதி தேவி ஓடி வரவில்லையா? அதேபோல் துச்சாதனன் சபையில் பாஞ்சாலியை துயிலிரும் போதும் அவள் கண்ணா என்று கூப்பிட்ட உடனேயே கண்ணன் ஓடி வரவில்லையா? எனவே வைகுந்தம் கூப்பிடும் தூரம்தான். அதனால் இவருக்கு தாங்கள் பொருள் ஒன்றும் தர வேண்டியதில்லை என்று அமைச்சர் விளக்கியதும், ஆம், நீ சொல்வதும் சரிதான் என்றார் அரசர். புலவர் தனது பேராசையால் பொருள் எதுவும் கிடைக்காமல் ஏமாந்து வெறுங்கையுடன் திரும்பிச் சென்றார். பொருளை விரும்பி எவரிடத்தும் அறிவில்லாத செயல்களை செய்வாராயானால் அவர் பல நூல்களை பயின்று பெற்ற அறிவினால் எந்த பயனும் இல்லை என்பதை அஃகி அகன்ற அறிவு என்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். பணத்திற்காக எதையும் செய்வது இழிவு, நல்ல குணத்தோடு வாழ்வதே உயர்வு. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.